அதான் அஞ்சு பத்தை போடுங்க உங்களாட்டம் பொண்ணு.
அந்த முருகனுக்கா வள்ளியர்க்கா அந்த மும்மூர்த்தி தேவருக்கா எவ்வளவு மட்டும் அடிச்சு வந்தேன்.
அல்லங்க இருக்குமா ஒன்று கூட இல்லை.
அந்த தெய்வத்துக்கு நம்ம பூஜை செய்து வந்தா.
இல்லை, இங்கே வந்தால் போட்டுக்கலாம்.
அந்த முருகனா வள்ளியரோ அந்த மும்மூர்த்தி தேவரோ எல்லாருக்கும் முழுசா படியளந்தா சண்டால பாவிக்கு முக்கப்படி தளந்தா.
சோப்புல டேய் சரி, அது போயிட்டு அதில் போட்டு வைப்பா. ஏய்
அந்த பரமனுக்கோ பார்வதிக்கோ அந்த படியலுக்கோ ஈசனுக்கோ நான் பாலால அபிஷேகம்.
எந்தடா?
அந்த தெய்வத்துக்கு நான் பாத பூஜை செய்து வந்தோம். என்ன பலத்த ஆண்டவா, அந்த பரமனோ பார்வதியோ அந்த படியலுக்கோ ஈசனோ எல்லாருக்கும் பார்த்து படியலந்தா சண்டால பாவிக்கு பதிலா படியலந்தா. அந்த சந்திரனுக்கோ சூரியனுக்கோ அந்த சரஸ்வதி அம்மனுக்கோ நான் சாயா படையல் வச்சேன். அந்த தெய்வத்துக்கு நான் சாயங்காலம் பொங்கல் வச்சா. என்ன படைத்த ஆண்டவா, எனக்கு ஏன் சாமி இந்த கதி ஆயிடுச்சு? அந்த சந்திரனோ சூரியனோ அந்த சரஸ்வதி அம்மானோ எல்லாருக்கும் சரியா படியலந்தா சண்டால பாவிக்கு சாத்தி படியலந்தா. என்ன பெற்றெடுத்த அம்மா தான் எனக்கு இந்த கதி நேரமாயா சாமி. ஏ அண்ணா, எனக்கு சென்னி மலையாரோ என் பாச புள்ள எங்க அண்ணா,
போயா
என் அண்ணா
அடிச்சுக்கிட்டே வரோம்.
இந்த பாவையால வாடுறண்ணா, எனக்கு பத்து பல்ப செஞ்சு தரண்ணா. எனக்கு சம்பு ஒரு புறமா இந்த சதிகார சீமையிலே எனக்கு இந்த சாஞ்ச பொண்ணு அம்பலமா.
சும்மா இரு.
எனக்கு கோர ஒரு புறமா இந்த கொலகார சீமையிலே என்ன என்ன குதிச்ச பொண்ணு அம்பலமா. பெண்ணாக நான் பிறந்த விதியா,
ஐயா விதியா,
விதியா, பெண்ணாக நான் பிறந்த விதியா,
விதியா,
எம்ம விதியா,
விதியா,
அந்த பிரம்மதேவன் எழுதி வைத்த சதியா.
பெண்ணாக நான் பிறந்தது விதியா,
என்ன படைத்த ஆண்டவா, எனக்கு ஏன் சாமி இந்த விதி ஆகிவிட்டது?
ஐயா விதியா, அந்த பிரமணவன் எழுதி வைத்த சதியா.
கண்ணாக வளர்ந்து வந்து நானே எம்மா நானே இன்றைக்கு கடலில் கவுந்த படகை போலே யானே
நான் இங்க வளர்ந்தேன், அம்மா வளர்ந்தேன், நான் கடலில் விழுந்த கப்பல போலானே
எட்டாத கனிய போலானே.
அம்மானே
எட்டாத கனிய போலானே
ஆனே
எம்மானே.
மானே,
இன்றைக்கு எடுத்து சொல்ல ஒருவரையோ காணே.
கனிகள் போலானே இங்க எடுத்து சொல்ல ஒருவர் இங்கே காணே.
ஆளாத துயரம் அம்மா எனக்கு,
அம்மா எனக்கு.
ஆளாத துயரம் அம்மா எனக்கு,
அம்மா யாரும் போயிடாங்க, கல்யாணத்தை பார்த்து போயிடுங்க.
எம்மா எனக்கு மண்ணில் மாண்டாலுமே தீராது என் வழக்கு.
சைலே.
சண்டாள படுபாவி துஷ்யந்தா, என்ன அறுத்து கெடுத்தாயாடா சண்டாள படுபாவி, நல்லா இருப்ப நீ. என் நந்தவனத்தை கெடுத்ததும் அல்லாமல் எம்மா சகுந்தலா ஒன்றுக்கும் அச்சப்பட வேண்டாம், இன்னும் மூன்று நாள் ஆறு பொழுதாக தானே ஒரு முறை பிரகாரம் பெண்கள் வருகிறேன்னு தெரிவி சொல்லிவிட்டு சென்ற மன்னன் இன்னும் வரலையே, நல்லா இருப்பியாடா? நான் எந்த ஒரு குறையில்லாமல் என் அண்ணனோடு வாழ்ந்து கொண்டு வந்து கொண்டிருந்தேன். நந்தவனம் வருகின்ற போது என் மீது ஆசை வைத்து என் மனசை கெடுத்து நீ என்னை கெடுத்து இப்படி என்ன கதிக்காலாகி விட்டாயே சண்டாள படுபாவி. எங்க அண்ணார் ஏ சண்டாள படுபாவி இனி இந்த வீட்டில் இருக்கக்கூடாது என்று கண்ணை கட்டி காட்டுக்கு துரத்தி விட்டார். எனக்கு என்னதான் கதியா?